அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஸ்வர்ண சித்ரா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஸ்வர்ண சித்ரா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பேச்சு திறமை உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, பேச்சால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. நாலாவது பாயிண்ட்டு, சுகவாசியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, பழகுன ஊர்லேயோ அல்லது சொந்த ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, கண் பார்வை குறைபாடு பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அம்மா அழகானவங்களாக இருப்பாங்க. 11வது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. 12வது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. 13வது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து உங்கள் ராஜ்யம் தாங்க, உங்கள் முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். 14வது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 15வது பாயிண்ட், யாராவது தப்பே பண்ணிவிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க. ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. 16வது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. 17வது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க, அல்லது அவளுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். 18வது பாயிண்ட், உங்கள் வீட்டு எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. 19வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. 20வது பாயிண்ட், தாய்மாமா எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். 21வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 22வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தால் லாபம் உண்டு. 23வது பாயிண்ட், பணம் தேவைக்கு கிடைக்குங்க, பணத்தட்டுப்பாடே உங்களுக்கு இருக்காதுங்க. 24வது பாயிண்ட், இங்கே உங்களுக்கு வந்து குழந்தை உண்டாயிருந்தீங்க அப்படின்னா சிசேரியன் டெலிவரியே உங்களுக்கு நடக்கும். 25வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தியே இருக்காது. 26வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 27வது பாயிண்ட், ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை உண்டு. 28வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தமில்லாத வேலை தான் அமையும். 29வது பாயிண்ட், மாமியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 30வது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகம் அதிலெல்லாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 31வது பாயிண்ட், கடவுள் பக்தி உள்ள கணவர் அமைவார். 32வது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். 33வது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். 34வது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடிஞ்சால் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 35வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். 36வது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க, இல்லைனா லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். 37வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 38வது பாயிண்ட், நீங்கள் வந்து கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அவசியம் அதை வழிபடணும். 39வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 40வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 41வது பாயிண்ட், எவ்வளோ கடன் போட்டாலும் அடைச்சிருவீங்க. 42வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 43வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 44வது பாயிண்ட், லைஃப்பில் ஒரு தடவை தற்கொலைக்கு முயற்சி செய்வீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் தாட்டை வளர்த்து விடக்கூடாது. 45வது பாயிண்ட், பூரி சொத்துக்களில் வம்பு வழக்குகள் வில்லங்க பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 46வது பாயிண்ட், தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 47வது பாயிண்ட்டு, மனசாட்சி கட்டுப்பட்டு நடப்பீங்க. 48வது பாயிண்ட், லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. 49வது பாயிண்ட், கன்னி விடுங்க குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகமே நீட்டாக A to Z கன்னி தெய்வ வழிபாடுகள் பற்றி ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். ஸோ டெலிகிராம் நம்பரில் தொடர்பு கொண்டு அந்த புத்தகத்தை வாங்கி அதைப்படி ஃபாலோ பண்ணி நீங்கள் கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கிடலாம். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் ஸ்வர்ண சித்ரா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. நன்றி நேயர்களே.